பதினோராம் ஆவணமே உபஜயஸ்தானம் சொல்லுவாங்கல்ல அப்ப எதுலையுமே பாருங்க ஒரு ஆசைகள் அதிகமா இருக்கும் அறிவு ஞானம் இவங்களை மாதிரி கும்பராசி மாதிரி யாருமே யோசிக்க முடியாதுதான் தெரிஞ்சுக்கணும் இவங்களை மாதிரி யாரும் பயங்கரமா யோசிக்க முடியாது பயங்கரமான திறமையான குணம் இருக்கும் எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை பண்ணணும் என்னன்னா கும்பத்துக்கிட்ட இருக்கும் தன்னம்பிக்கை தன்பானத்தோட இருப்பாங்க கும்பராசியார பிரம்மாண்டமான கற்பனையான குணம் இருக்கும் பெரிய அளவு யோசிப்பாங்க சின்னதா யோசிக்க மாட்டாங்க லைஃப்ல நம்ம பெருசா நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட ஒரே ராசினா நீங்க மட்டும்தான் அப்படிப்பட்ட கும்பராசி இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி ஏல்ட சனில கடைசி சனி சனிய பார்க்கக்கூடிய அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது எப்படி ஏல்ட சனில பாதசனி பார்க்கறாங்க அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதே இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான தருணம் உங்க வாழ்க்கையில ஆல்ரெடி சனி உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுத்திருக்கு ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்திருக்கு ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்திருக்கு எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர படம் கிடையாது இவருக்கு மட்டும்தான் பகவான் அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கப்பறே நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா தயவு செய்து ஜாதகத்துல உங்க லக்கண புள்ளியிலிருந்து சனி பகவான் எப்படி இருக்கிறார் இதைதான் நீங்க பாக்கணும் எப்படி உங்க ஜாதகத்துக்கு அவர் நல்லவரா கேட்டா அவர் அவங்க சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த சனிபான் வர்றாரு இது நடக்க போகுது இதுல கவனம் தேவை இதுல போங்க இந்த யோகத்தை கொடுக்க போறாரு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் பயங்கரமான ஒரு நல்லதை கொடுக்க போறாரு நீ எதை சொல்லுவாங்க ஜாதகத்தை தான் சொல்லுவாங்க அது மட்டும் இல்ல அவங்க சொல்லுவாங்க இத்தனை வயசு கணக்குமே சொல்லுவாங்க பாருங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த ஜாதகம் ஒரு பெரிய லெவலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் நம்ம எல்லா வீடியிலும் என்ன சொல்றோம்னா தயவு செய்து இது ஒரு பொது பலனாக நீங்க எடுத்துக்க வேண்டும் உங்க விதி ஜாத சனி பகவானை எப்படி புத்தாங்கிய பலன்கள் மாறுபடும் ஏன்னா தொழிலுக்கு காரகர் சனி பகவான் ஒரு பொருளை இயக்கத்துக்கு காரகர் சனி பகவான் ஆயுளுக்கு காரகர் சனி பகவான் அரசியலுக்கு காரகர் சனி பகவான் மலைக்கு காரகர் சனி பகவான் இரும்புக்கு காரகர் சனி பகவான் தொழில் பெருசா ஒரு முதலாளித்தானது போனா சனிபவனுடைய தொடர்பு கண்டிப்பா வேணும் ஒரு பழமே சொல்லுவாங்க பார்த்துப்பீங்க சனி கொடுக்க யார் இருப்பார் சனி மாதிரி கொடுக்க முடியாது சனி மாதிரி எடுக்க முடியாது இவர் தான் நீதிமானுங்கிற கிரகம் பெற்ற ஒரே கிரகம் சனி பவன் ஒன்று எல்லாருமே சொல்லுவாங்க சனி பவன் கெட்டவர் உங்களுடைய கர்மாவ ஜாதகத்துல எடுத்து சொல்றதே சனி பகவன் தாங்க உங்களுக்கு சனி பவன் இப்ப வீட்டு வீட்டரு பாருங்க உங்க ராசி பிரகாரம் பாத்தீங்கன்னா அவர்தான் உங்க ராசிக்கு அவர்தான் அதிபதி அதுக்கு பன்னிரெண்டாம் அவர் தான் இப்ப எங்க இருக்கா ரெண்டாம் இடத்துல போய் சனி பகவான் வக்ரமான நல்லா பாத்துக்கணும் வக்ரம் என்ன ஸ்லோவா போறது சூரிய கதிர் வச்சு மெதுவா போறது ஆல்ரெடி மெதுவான கிரகம்னா சனி பவன் தான் எல்லா கிரகமுமே பாருங்க எல்லா ராசியும் டக்கு டக்குன்னு பாருங்க சனி பகவான் பவன் தான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியை கடந்து போவார் அப்ப நாள் வரைக்கும் அவரு பலவீனம் ஆகும்போது அதாவது பலவீனம் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாளுக்கு நான் சொல்றது ஜூலை மாசம் எல்லாருடைய ஜாதக எடுத்து பாருங்க கும்பராசில பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீ என்ன லக்னம் பார்த்துட்டு எடுத்து பாருங்க நான் சொல்றது ஜூலை மாசம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் அது நல்லதா கேட்டதா உங்க ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும் ஜூலை மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் கேட்டு பாருங்க உங்களுடைய பொருளாதாரம் வருமானம் இன்கம்ல சில பேருக்கு இன்கிரீஸ் பண்ணி கொடுத்துருப்பாரு இல்லைன்னா அங்கே இன்க்ரீஸ குறைச்சிருப்பாரு அது ஜாதகத்துல சனி பவன் கெட்டு போயிருந்தால் ஒரு சில பேர் குறைச்சிருப்பாரு ஒரே சனி பவன் நல்லா இருந்தா வருமான பொருளாதாரம் நல்லா இருக்கும் இடம் வாங்கியிருப்பீங்க பூமி வாங்கியிருப்பீங்க நகை வாங்கியிருப்பீங்க நிறைய செயற்கை நண்பர்கள் கூட்டாலுமே நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கும் வெளிநாடு யோகம் வந்திருக்கும் வெளியூர் யோகம் வந்திருக்கும் ஏதோ ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல செய்தி வந்திருக்கும் இடம் பூமி வண்டி வாகனம் ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வந்திருக்கும் சனி பவன் நல்லா இருந்தால் இதே நல்லா இல்லைன்னா நான் என்னவா சொல்லுவேன் உடைய நண்பன் உன்னை எதிரியா மாறிட்டான் எப்படிப்பட்ட நண்பர்கள் எதிரியா மாறுவான் ஒண்ணு திருமணத்தை அப்படியே பிரேக் பண்ணும் திருமணத்துல அனைவருக்குமே தடையை கொடுத்துருக்கோம் ரெண்டு அதே மாதிரி பாருங்க நிறைய அலைச்சல் நிறைய பார்த்து நிறைய பேர் மருத்துவ செலவு நான் சொல்றது ஜூலை மாசம் பதிமூணாம் தேதிக்கு ஜூலை மாசம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனாங்க எத்தனை பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க மட்டும் கேட்டு பாருங்க ஆமா ஆமாங்க வேலை நிரந்தரமான வேலை இருக்கார் நிறைய ஒரு அலைச்சலுக்கு ஒரு மன உளைச்சலுக்கு இதை கேட்டு பாருங்க நான் சொல்றது சனிபவன் கெட்டு போயிருந்தா அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க ரொம்ப ராசி கண்டிப்பா எதனா கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க சொத்து பிரச்சனை இட பிரச்சனை பூமி பிரச்சனை நண்பர்களுக்கு பிரச்சனை நிறைய ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை நான் பார்த்துக்கிட்டு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டேன் அப்படிங்கிற வார்த்தை அங்க இருக்கும் தலைக்கு மேல கடன் இருக்கு எந்த பேங்க்லயும் போய் லோன் கட்டி லோன் சாங்ஷன் பண்ண இவ்வளவு பிரச்சனை பார்த்தா இப்ப ஏன் சரியாகுதுன்னா கும்பராசிக்கு ஒரே விஷயம்தான் அவர் போகக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் அது உங்க ராசியை பாக்குறாரு வேலை முடிஞ்சு ஒன்பதாம் பறவை குரு பாக்குற அது இல்லாம இந்த ரெண்டாம் இடத்துல நாலாம் இடத்த இந்த சனி பணம் இப்ப பாருங்க வீடோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு சந்தோஷம் நீங்க வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா கண்டிப்பா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பிரசண்ட் இடம் வீடுல நீங்க காசு பணம் போடுவீங்க பாருங்க என்ன காரணம் எதை வச்சு சொல்றீங்க அவருடைய பார்வை இரண்டாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையா நான்காம் இடத்தை பார்ப்பதால் வீடு இடம் பூமி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை அவர் குடுத்தே தீர்வாரு ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க இதை எடுத்துக்கணும் அடுத்து பாருங்க நிறைய திருமணம் நடக்காத எப்படிப்பட்ட திருமணத்தையும் இப்ப உடைச்சு விட்டுவாப்ல திருமணம் நடக்கல தாம தாம இதான் மிஸ் மின்சாயி போறோம் அதெல்லாம் இப்ப திருமண யோகம் கண்டிப்பா வரும் காதல் திருமணம் நிறைய நடக்கும் காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் முடியுங்க சனி பவான் பதினோராம் இடத்த பத்தாம் பார்வை குரு பகவான் ஏழாம் பாருக பார்க்கும்போது போது காதல் திருமணம் குழந்தை பாக்கிய ரெண்டுமே பர்பெக்டாமே திருமணத்துக்கு நான் எந்த ஒரு பிரேக்கையும் நான் சொல்ல மாட்டேன் ஆனா இதுக்கு முன்னாடி இருந்துச்சு இப்ப இல்லை அடுத்த விஷயம் வேலை கிடைக்காத இருக்குமே பாருங்க நல்ல வேலை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க சாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க இப்ப பாரு பாருங்க உத்தியோகத்துல உயர் பாரு எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு எத்தனை பேருக்கு கிடைக்கணும் எந்த துறை எல்லாமே வெளிநாடுல வேலை பார்க்குற அனைவர் துறையும் பாருங்க மிகப்பெரிய ஒரு லாபத்தை நோக்கி நீங்க போக்குறீங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க வாழ்க்கையில வரப்போது இது கண்டிப்பா நடந்தே தீரும் நடக்காம இருக்கவே இருக்காது ஜாதக நல்லா இருந்தா கண்டிப்பா நடக்கும் இட விட்டு கண்டிப்பாக மாறலாம் இங்க வேலை பார்க்கறது வேலை உதயத்துல அனுபவம் மாறலாம் தனியார் இருக்க வேலை பார்க்கற அனைவருக்கும் ஒரு ப்ரொமோஷன் தேடி வரலாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ற நபர்கள் எல்லாத்தையுமே நீ அரசாங்க வேலையை எழுதுங்க ரெண்டே மாசம் உங்களுக்கு டைமிங் கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா வரணும் உங்க ஜாதகத்தை சாப்பிட்டு சூரியன் நல்லா இருந்தா கண்டிப்பா உண்டு அரசியல்வாதிகள் சரியா சூப்பரா இருக்கும் அதே மாதிரி உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் அதே மாதிரி சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாப்தி பத்தொழில் இருக்க சூப்பரா இருக்கும் படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் மேல் படிப்பு பட்ட படிப்பு வெளிநாடு வெளியூர்ல படிக்கணும் கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல இருக்கு பெண்களுக்கு இப்ப எடுங்க லாட்சியோகத்தை ரொம்ப ராசி வித்தாதீங்க கண்டிப்பா அடிக்கும் நீங்க எடுத்து பாருங்க அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க உங்க ஜாதக பாருங்க திசாபதியை பாருங்க கண்டிப்பா அடிக்க ஏன்னா அவர் எட்டாம் இடத்த ஏழாம் பாரதிய கொடுக்குறா பாருங்க குரு பகவானும் சனி பவானம் பதினோராம் படத்தை பாக்குறாங்க பாருங்க அதனாலதான் லாட்ரி யோகம் அடிக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன்னா மூணாம் பார்வை பத்தாம் பார்வை சிறப்பு பார்வை அதனால கண்டிப்பாக இங்கு லாட்ரி யோகம் அதிலே பண்ணத்தை கூப்பிட்டு வர ஜாதத்தை பார்த்து உங்களுக்கு என்ன ராசியான என்ன அதை செலெக்சன் பண்ணி போடுங்க கண்டிப்பா வாய்ப்பு ஏன்னா சனி பவன் வந்திர நிவர்த்தி ஆயிட்டாரு அதனாலதான் இங்க நான் சொல்றேன் சொல்ல மாட்டான் காரணம் சொல்றேன் அதே மாதிரி பாருங்க ஐடி நல்லா இருக்கும் ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும் வண்டி கண்டிப்பா இருக்கும் கமிஷன் ஏஜென்சி எல்லாமே கொடுக்குறாரு எந்த ஒரு கடன்களும் கிடையாது பெண்களுக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது என்ன வரும் தெரியுங்களா எடுத்த உடனே அவிட்டு நட்சத்திர பலனும் அயப்பட மாட்டாங்க பயனா பயன என்னன்னு தெரியாது தைரியம் தன்னம்பிக்கை தன்மான நீதி நேர்மை பயங்கரமான திறமையா இருக்கும் எல்லாமே பாருங்க இந்த அவிட்டத்துல பிறகு அதிகமா இருக்கும் நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள் இவங்க ஒரு லட்சம் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் ஆனா இதுக்கு முன்னாடி நிறைய தடங்கள் நிறைய தடை தாவணம் அவமானம் பிரச்சனை ஒரு போட்டிகள் போராட்டம் அவனோ எல்லாமே நிறைய பார்த்தாங்கன்னு பாக்க மாட்டேங்குது ஏமே குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் வருது வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்படியில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கும் அவிட்ட நட்சத்திர பிறந்தவங்க ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்களேன் காசு போன சேமிப்பு இருந்துச்சா இருக்காது பொருளாதாரத்தை கண்டிப்பா பிரச்சனை பார்த்துருப்பீங்க மேலே தடைய எத்தனை அவிட்டத்தில் பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதம் கொடுத்தாங்க இனிமே உங்களுக்கு பிரச்சனை குறையும் பார்த்து அடுத்து சதை நஷ்டம் பிரம்மாண்டமான கற்பனை இதுங்கள மாதிரி யாரும் பெருசாக யோசிக்கும் அளவுக்கு யோசனை பயங்கரமா இருக்கும் திறமையான புனநம்பர்கள் பயங்கரமான ஒரு டேரான குணம் உங்களோட அறிவாட்டான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் எது வந்தாலும் தைரியம் இருந்து உங்க பக்கம் வச்சு சூப்பராக இருக்கும் ஏன்னா இனிமேல் தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வேலை வெளிநாடு வெளியூர் பழக்க வழக்கம் வீடு இடம் பூமி வண்டி வாகனம் ஒரு செலவு சுபகாரம் குடும்பத்துல நடக்குனுங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்க எதிர்பார்த்துருக்கீங்க கண்டிப்பா அது இப்ப நடக்கும் நடக்கக்கூடிய அனுகூலம் இருக்குது ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும் ஏன்னா உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க இருக்காது நிறைய கடன் பிரச்சனைகளுக்கும் இனிமே இருக்காது கனவு மனைவி குற்றம் இருக்கும் இனிமே சனி பகவான் நிகர்த்தி ஆகிறாலும் உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா உண்டு அடுத்து பார்த்தா அந்த புரட்டா பார்த்தா எதுவுமே பாருங்க ஒரு பொறுமையான குணம் அமைதியான குணம் அனுசரிச்சு பழகணும் தன்மையான குணம் ஒழுக்கமான குணம் அந்த புரட்டாதி குணம் பயங்கரமா இருக்கும் ஆசிரியர்களை பாக்குறவங்க நகர வச்சிருக்கவங்க கமிஷன் யாரும் பண்றவங்க எல்லாருமே நீங்க தான் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் பெரிய அளவுக்கு போவீங்க ஒரு லட்ச துணைக்கு ஓடிக்கிட்டே இருப்பீங்க இனிமே பாருங்க லைஃப்ல எல்லாமே வெற்றி ஆகுது இனிமே ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க ஒரு மாசம் ஒரு கடனோ பகையே எதிரியோ வம்ப வழக்கோ பிரச்சனையோ வழக்க நிறைய தரையில சந்திச்சது நமக்கு அதிக ஜாதம் கொடுத்தது அந்த நட்சத்திரம் இனிமே சூப்பரா இருக்கும் வீடு வாங்குறது வண்டி வாங்குறது வாகனம் வாங்குறது வெளிநாடு வெளியே போகிறது படிப்படி ஒரு மாற்றம் வருது தொழிலர் ஒரு மாற்றம் ஆகுது கமிஷனும் எல்லாரும் சூப்பரா வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பற்றி பேச்சு கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது